கோவை தெற்கு மாவட்டம் மாபெரும் ரேக்லா பந்தயம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த நிகழ்ச்சியானது கடந்த இரண்டு வருடங்களாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வந்தது. இது மூன்றாவது வருடமாக நம்முடைய அருமை அக்கா திரு Raadhika sarathkumar அவர்கள் நமக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்து இந்த விழாவினை சிறப்பித்து தருவார் இருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய மதிப்பிற்குரிய ஏ பி முருகானந்தம்ஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்று, நம்முடைய மாவட்டத்தினுடைய அருமை தலைவர் முன்னாள் தெற்கு மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன்ஜி அவர்களையும் இந்நாள் தலைவர் திரு சந்திரசேகரன்ஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த விழாவினருக்கு இருநூறு மீட்டர் பரிசில் ஒரு பைக்கும், முந்நூறு மீட்டர் பைக் ரேஸில் ஒரு பைக்கும், இரண்டாம் பரிசாக முக்கால் பவுன், அரை பவுன், கால் பவுன் என கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து பரிசுகளுக்கு மேல் வரிசை கட்டி நிற்கின்றன. இந்த நிகழ்ச்சியில் அடுத்த நிகழ்ச்சியாக திரு ராதிகா சரத்குமார்ஜி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். தயவு செய்து அந்த மேடையிலிருந்து அப்படியே கொஞ்சம் அப்படி பின்னாடி வந்துருங்கண்ணா, அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. யாரு?
மேடையில் அமர்ந்திருக்கும் மதிப்புக்குரிய ஆர் சந்திரசேகர் மாவட்ட தலைவர் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் மதிப்புக்குரிய கே வசந்தராஜன் அவர்களே, மதிப்புக்குரிய ஏ பி முருகானந்தம் மாநில பொதுச் செயலாளர் அவர்களே, ஜான்சன் சிறுபான்மை அணி உடைய மாறிய துணைத் தலைவர் அவர்களே, வரதராஜ் வெள்ளலூர் மண்டல தலைவர் ஆனந்த் மற்றும் இந்த ரேக்லா குழுவினர், இங்கே மாவட்டம் மாநில மகளிர் அனைவருக்கும் மண்டல நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே ரேக்லா மோடி ரேக்லா திருவிழாவில் நான் இங்கே வந்து உங்கள் எல்லாம் எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நான்லாம் இங்கே வருவேனா மறுபடியும் இந்த ஒரு மாதிரி ஒரு ரேக்லா ரேஸ் எல்லாம் நான் பார்ப்பேனான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கு வந்து நான் எங்கள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அவர்களுக்கும், என் கணவர் சரத்குமார் அவர்களுக்கும், இங்கே வசந்தராஜ் அவர்களும் அவங்க வந்து இல்லை நீங்கள் வந்தே ஆகணும்னு சொன்னாங்க. நான் வந்து உழவன் மகன் அப்படிங்கிற ஒரு படத்துல இந்த ரேக்லா ரேஸ்ல நான் படப்பிடிப்புல நான் பார்த்தேன், ரொம்ப பிரமாதமா அந்த காட்சியை எடுத்திருந்தாங்க. அப்ப அந்த அந்த ரேக்லா வண்டியில எல்லாம் ஓட்டுற அப்ப வயசும் வேற, அப்ப இருக்கிற நமக்குள்ள இருக்கிற ஒரு தைரியமும் வேற, அதுல ரேக்லால எல்லாம் போயிருக்கோம் நாங்க. பட் இப்ப இருந்தா கூட இன்னைக்கு அந்த ரேக்லா வண்டியில ஏறி போனது வந்து ஒரு நல்ல அனுபவமா இருந்தது. டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு it is really one of a very good memorable moment. And இங்கே இதுல பங்கே பங்கு கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் இங்க வந்து இறங்கினோடனே நான் ஃபர்ஸ்ட் கேள்வி அவர்கிட்ட கேட்டது, இது வந்து ரேஸ் இல்லைன்னா இல்லாட்டி எல்லாமே எப்படி பண்றீங்கன்னா, இல்லை இங்க இருக்கிற இந்த கொங்கு நாட்டுக்கு இது ஒரு பெருமை. ரேக்லாங்கிறது ம எப்படி மதுரைக்கு வந்து ஜல்லிக்கட்டு அதெல்லாம் பெருமையும் இங்கேயும் அதுதான். இது மாதிரி நாங்கள் இது மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். நான் அண்ணாமலை அவர்கள், மதிப்புக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்கிட்ட பேசும்போது அவர் சொன்னாரு, மேடம் நீங்க கண்டிப்பா நீங்க இதுல போனீங்கன்னா நீங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவீங்க, அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக பிரதமர் மோடி அவர்களை இங்க கொண்டு வருவேன் அப்படின்னு அவர் எனக்கு சொன்னவர். அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அந்த ரெக்கக்னிஷன் வேணும். ஏன்னா இது வந்து எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டு. எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாரம்பரிய விளையாட்டுன்னு பார்க்க போனீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு. எல்லாம் இப்ப இந்த காலத்து பசங்க எல்லாம் இந்த போனே நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விளையாட்டுகள்ல பங்கேற்று இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க கலந்து கொள்வதை கொள்ள கொண்டாங்கன்னா ஒரு நல்ல விஷயம். You know it is நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க இப்ப இல்ல இன்னொரு அஞ்சு வருஷம் இதெல்லாம் திரும்பி பாத்தீங்கன்னா, ஆஹா இதெல்லாம் நாங்க செஞ்சோமான்னு அவங்க எல்லாம் பெருமையா நினைப்பாங்க. இதுதான் வந்து எங்கள் எதிர்காலத்துக்கும் மக்களுக்கும் இங்க இருக்கிற அனைவருக்கும். ஏன்னா இந்த இப்ப இந்த மாடெல்லாம் அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. அது குழந்தை மாதிரி அவங்களுக்கு ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை வந்து ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இப்பெல்லாம் நம்ம சிட்டியில இருக்க போது நிறைய விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா அங்க கொலைங்கிறாங்க, இங்க ரேப்புங்கிறாங்க, அதுங்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து என்னடா காலம் மாறிக்கிட்டே போதானே. ஆனா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரப்போகும்போது இதெல்லாம் பார்க்கும்போது இல்ல இன்னும் இந்த மாதிரி இந்த நிறைய விஷயங்கள் நம்ம கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு இதெல்லாம் மதிச்சு செயல்படக்கூடிய மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. அது வெளியே கொண்டு வராங்க. இப்ப கூட பிரஸ்ல என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அரசியல் கட்சிகள் பண்றாங்க, தப்பில்லை, அதுல என்ன இருக்கு, நல்ல விஷயம் தானே. நல்ல விஷயம் பண்றதுக்கு தானே அரசியல் வந்திருக்கு. எதுக்காக வந்திருக்கோம்? நாங்க ஜாலியா வந்து மேடையில உட்கார்றதுக்காக வந்திருக்கோம்? இல்ல, மக்களுக்கு நல்லது பண்ணணும், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து வைக்கணும். இப்ப கூட நான் கேட்டேன், இங்க இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என்ன இருக்குன்னு நிறைய சொன்னாரு. இங்க வந்து அந்த குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டு மக்களால இருக்க முடியல, அதை வந்து ஏதாவது செய்யணும்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, நான் எப்ப பார்த்தாலும் அண்ணாமலை அவர்களை பார்க்கும் போதெல்லாம் நான் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவேன். சார், இந்த மேம்பாலம் வந்து எனக்கு அது எல்லா மக்கள் எல்லாம் எதிர்க்கிறாங்க. வாங்க மேடம், டெல்லிக்கு போகலாம் மேடம், அங்க போய் எல்லாரையும் பார்த்துட்டு நாங்க நீங்க என்ன சொல்லணுமோ அங்க சொல்லிடுங்க. அதாவது அவ்வளோ செயல செய்யணும், அப்படி செயல்படணும்னு நினைக்கிற ஒரு மாநில தலைவர் எங்களுக்கு இருக்க போகுது. அப்புறம் என்னங்க குறை? கண்டிப்பாக இது முன்னிறுத்தி இது வந்து நீங்க எல்லாம் இருக்கீங்க, போராடக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. அதுவும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அனைவருக்கும் அந்த போராடுற ஒரு தன்மை இருக்கு. இருபது இருபத்தாறு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லுங்க. எல்லாரும் அப்படியே வாங்க, ரெடி மேடம், எல்லாம் ரெடி, நாங்க எல்லாம் ரெடி, எல்லாரும் வந்துட்டோம் அப்படின்னு. உண்மையிலே நீங்க ரெடி, மக்களும் ரெடி. அது எதுக்குங்கிறது நாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல பார்க்க போறோம். அதனால கண்டிப்பாக ஆஹ், நல்லதே செய்வோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து மக்கள் முன்னாடி முன்னிறுத்தி இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும். இது அதாவது எங்களுக்கு நல்ல பேர் வரணும், இந்த பேர் இந்த பேருனால ஒன்றும் கிடையாது. இது நல்ல பேருக்காக இல்லை, நல்ல செயலுக்காக நாங்க பாராட்டணும். அதற்கு நான் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளும் நன்றிகளும் தெரிஞ்சு மறுபடியும் இதில் இந்த ரேஸ்ல வென்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
தலைவர் நீங்க
வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. முதல் பரிசு பெறுவர் நந்தா பருவக்கோட்டை சிரவைசாமி சரவணம்பட்டி கோவை. ஹோண்டா பைக் முதல் பரிசாக. சிறப்பு விருந்தினர் அருமையக்கா ராதிகா சரத்குமார் அவர்களுடைய பொற்கரங்களால் வழங்கப்படுகிறது.
கேஎம் நான் கேஎம்டி கேஎம்டி சுந்தரராஜ் அண்ணா உடனடியாக மேடைக்கு வந்து அவர்களுடன் இணைந்து பரிசுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜனம் ஜனம் அண்ணா அவர்களும் உடனடியாக மேடைக்கு வரவும், we are S ராஜா அண்ணா அவர்களும்.
வாங்க, பிரைஸ் வாங்க. முதல் பரிசு பெறுவர் நந்தா பருவக்கோட்டை சிரவைசாமி சரவணம்பட்டி கோவை.
கண்ணஞ்சி காரிச்சேரி கண்ணஞ்சி கேஎம்டியால வாங்கணும். கேஎம்டி அண்ணா, ஜனம் ப்ரோமோட்டர்ஸ் அண்ணா, விஆர்எஸ் அண்ணா உடனடியாக வாங்கணும். அண்ணா கொஞ்சம் அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா பரவாயில்ல. தம்பி பின்னாடி
பார்வையாளர் பெருமக்கள் கரகோஷம் எழுப்பும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் பரிசு பெறுவர் ஐயாயிரம் இடத்துக்குளம் செல்வராஜ் உடல்கலாம்.
நான் பரிசு வாங்கியவர்கள் உடனடியாக அவர்களுக்கு வழிவிடுங்கண்ணா கொஞ்சம்.
இரண்டாம் பரிசு பெறுவர் எஸ் செங்கல் இடத்துக்குளம் செல்வராஜ் உடையகலாம்.
நான் வழி விடுங்கண்ணா கொஞ்சம். ஏன்னா இவ்வளவு டைம் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா தயவு செய்து.
கொஞ்சம் வழிவிடுங்க பரிசு வாங்குறதுக்கு.
ஏன் தான் இப்படி முன்னாடி முன்னாடி போறீங்கன்னு தெரியல. போட்டோ எல்லாம் முன்னாடி கீழே எடுக்கிறாங்க, நீங்க எடுக்க வேண்டாம் விடுங்க.
எனக்கு வாங்க சுரேஷ்.
நம்ம எவ்வளவு அன்பா சொல்றோம் கேட்க மாட்டேங்கிறீங்க பாத்தியா? அப்புறம் திட்டி இறக்கி விடணும் இல்லையா? இரண்டாம் பரிசு பெறும் கரகோஷம் எழுப்புங்கள். நம்முடைய பாரம்பரிய கலைகளை வளர்த்தெடுக்கும் நம்முடைய ரேக்லா நண்பர்களுக்கும், இங்கே போட்டியாளர்களாக கலந்து பரிசுகளை வெல்ல வந்திருக்கும் போட்டியாளர்களுக்கும் எங்களுடைய வெள்ளலூர் மண்டல் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கலைகளை நீங்கள் வளர்த்தெடுக்கும் பொருட்டு உங்களுக்கு எல்லா விதத்திலும் நாங்கள் உங்களுடன் கைகோர்த்து உறுதுணையாக இருப்போம் என்று உறுதி கூறிக்கொள்கின்றோம் நண்பர்களே.
மூன்றாம் பரிசு பெறுவர் சேலம் ஜி கதிர்வேல் துறையூர் தொண்டாமுத்தூர்.
சுழற்கேடயம் மூன்றாம் பரிசு அரை பவுன் தங்க நாணயம்.
அரைப்பவன் தங்கநாணயம் பெறுவர் சிவஞான மசினாரிபாளையம் ஜி கதிர்வேல் துறையூர் தொண்டாமுத்தூர்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நண்பர்களே. வெள்ளலூர் மக்களின் சார்பாக, வெள்ளலூர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும்,
ஒன்று சைபர் நாலு. இரண்டாம் பரிசு டைமிங் பதினாறு புள்ளி மூணு ஏழு ஆறு. மூன்றாம் பரிசு டைமிங் பதினாறு புள்ளி ஐந்து ஒன்று ஐந்து. பதினாறு புள்ளி ஐந்து ஒன்று ஐந்து.
கோவை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக சிறப்பு விருந்தினர் திரு ராதிகா சரத்குமார்.